Cabbage Masala kootu பண்ணுறதுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு தேவையான சாமானங்கள்: ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பயத்தம்பருப்பு, அரை கிலோ கேபேஜுக்கு சொன்னேன். அதுக்கு அரைக்க வேண்டிய சாமானங்கள்: ஒரு கப்பு தேங்காய், ரெண்டு வெத்த மிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரா எல்லாமே அரைச்சி வச்சுக்கணும். முட்டைக்கூசும் பருப்பையும் வே வேவிச்சு வச்சுக்குங்கோ. அதுக்கு பின்னே இந்த வெங்காயம் தக்காளியை வதக்கி அதில் கொட்டுங்கோ. பின் பின்னே அதுலேயே ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டு உப்பையும் போட்டு நல்லா தழைக்க விடுங்கோ. அதுக்கப்புறமா தான் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதை அந்த அதில் கொட்டி விட்டு நல்லா சேர்ந்து நாலு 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 நடக்கலக்கி அஞ்சு நிமிஷமாக வேக வச்சு விட்டு அடுப்பை அணைச்சி விடுங்கோ. இந்த கறி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், ரசத்துக்கு தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், பிடிச்சி சாப்பிடலாம், எதில் வேணால் பண்ணலாம். நீங்கள் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கோ. கடைசியில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிக்கவும்.